அன்பான இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, புனிதமிகு ரமலானுடைய மாதத்தை அடையிருக்கின்ற நாங்கள் ஷஅபானுடைய இந்த மாதத்தில் ரமலானுடைய வணக்க வழிபாடுகள் அல்லாஹ்விடத்திலே கபூலியத்தாக வேண்டும், ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே அல் ஃபிக்ஹுல் மன்ஹஜி அலா மஸ்ஹபில் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் என்ற நூலிலே இருந்து நாங்கள் கிதாபு சியாம் என்கின்ற இந்த நோன்பு பற்றிய பாடத்தை பார்த்து வருகிறோம். அதிலே நாங்கள் இரண்டு பாடங்களை பார்த்து முடித்துவிட்டு இப்போது மூன்றாவது பாடத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். மூன்றாவது பாடம் நோன்பு கடமையாகுவதன் நிபந்தனைகளும் அது ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான நிபந்தனைகளும் என்கின்ற இரண்டு தலைப்புகளிலே இந்த நூல் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. நோன்பு ஒருவருக்கு கடமையாக வேண்டுமாக இருந்தால் மூன்று விடயங்கள் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும். ஒருவர் நோன்பு நோற்பதாக இருந்தால் மூன்று விஷயங்களை அவர்கள் பார்க்க வேண்டும். இந்த மூன்று விடயங்களும் இருக்கக்கூடியவர்கள் தான் நோன்பு நோக்க வேண்டும். இல்லாத விடத்து அவர்கள் அந்த நோன்பை விடுவதற்கு அல்லது அந்த நோன்பு செல்லுபடியற்றதாக ஆகுவதற்கு காரணமாக ஆகிவிடும். அதிலே முதலாவது, நோன்பு நோக்க வேண்டுமாக இருந்தால் அவர் ஒரு முஸ்லீமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், இன்றைய சர்வதேசத்திலே பலர்கள் நோன்பு நோக்கிறார்கள். நோன்பு என்கின்ற அந்த சுபகலையிலிருந்து சூரியன் மறையும் வரைக்குமான அந்த நேரத்துக்கு குளிக்காமல் உண்ணாமல் எங்களை போன்று எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். இவர்களுடைய அந்த சாப்பிடாமல் குடிக்காமல் இருப்பதை நோன்பு என்று சொல்ல முடியுமா என்றால் முடியாது. நோன்பு நோக்க வேண்டுமாக இருந்தால் முதலாவது அடிப்படை அவர் முஸ்லிமாக இருக்கும். அப்போதுதான் அது கபூலியத்தாக இருக்கும், அது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். இது முதலாவது அம்சம். இரண்டாவது, நோன்பு நோக்கக்கூடிய ஒருவர் அவர் ஒரு புத்தி உள்ளவராக வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும். அதற்காக வயது வராதவர்கள் நோன்பு நோக்க கூடாது என்பதல்ல. அந்த நோன்பு கட்டாயம் அவர் பிரித்தறியக்கூடிய வயது வந்த புத்தி உள்ள புத்தி சாதுரியம் உள்ள ஒவ்வொருவர்களும் கட்டாயம் நோக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த பகுதி எங்களுக்கு சொல்கிறது. அதிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ருபியல் கலம் அன் தலாதத்தி, மூன்று பேரை விட்டும் பேனை உயர்த்தப்பட்டு விட்டது. அனின் நாயிமி ஹத்தா யஸ்தைகித, தூங்கக்கூடிய ஒருவர் விழித்தெழும் வரைக்கும். வானிஸ் சபி ஹத்தா யஹ்தலிம, ஒரு சிறுவன் ஒரு குழந்தை வயதை அடைகின்ற வரைக்கும். வானில் மஜ்னூனி ஹத்தா யாக்குல, ஒரு புத்தி சுயாதீனமற்றவர் அவருடைய புத்தி சுயாதீனம் வரும் வரைக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வயதை பற்றி இந்த நோன்பை நோக்குகின்ற போது இவைகள் கவனத்தில் கொள்ளப்படும். குறிப்பாக இந்த சிறு குழந்தைகள் சிறுவர்களை பொறுத்தவரைக்கும் கட்டாயம் இவர்களுக்கு நாங்கள் சிறுபிராயத்திலிருந்து நோன்பு நோன்பதற்கான வழிகாட்டல்களை அவர்களுக்கான உற்சாகத்தை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், 7 வயதிலே தொழுகைக்கு ஏவுமாறு, 10 வயதிலே கட்டாயப்படுத்தி தொழுகைக்குமாறு இந்த ஹதீஸை மையமாக வைத்து அறிஞர்கள் சொல்கிறார்கள், நோன்பும் அவ்வாறு 7 வயதை அடைகின்ற போது அவர்களுக்கு நோன்பை நோக்குமாறு நாங்கள் ஏவுவது. சஹாபாக்களுடைய காலத்திலே அவர்கள் சிறு குழந்தைகளுக்கு சிறியவர்களுக்கு நோன்பை நோக்க வைப்பார்கள். பசியோடு தாகத்திற்காக வேண்டி அவர்கள் அழுகின்ற போது அந்த பிள்ளைகளுக்கு விளையாட்டு பொம்மைகளை கொடுத்து அந்த பராக்காக்கி கொள்வார்கள். பசிக்கின்ற அந்த தாகிக்கின்ற அந்த நிலையை விட்டு பராக்காக்கி கொள்வார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்த்தோம். எனவே எங்களுடைய பிள்ளைகள், குழந்தைகள், சிறுவர்கள் அவர்களை நோன்பு நோக்க பழக்க வேண்டும். குறிப்பாக 30 நோன்பு இல்லாவிட்டாலும் முதலாவது தினத்திலே, வியாழக்கிழமை தினங்களிலே, அப்படி விசேஷமான ரமலானுடைய கடைசி 10 தினங்களிலே அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும், அவர்களை உத்வேகப்படுத்த வேண்டும். அவர்களுக்கான அந்த வழிகாட்டல்களை நாங்கள் சிறு பிராயத்திலிருந்து வழங்க வேண்டும். எனவே ஒருவர் பருவ வயதை அடைந்து விட்டால் அவர் கட்டாயம் செய்ய வேண்டும், நோன்பு நோக்க வேண்டும். மூன்றாவது, அதாவது நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள் என்று பின்னால் உங்களுக்கு வரும். அந்த நோன்பை தடை செய்யக்கூடிய காரணங்களை விட்டும் அவர் நீங்கி இருக்க வேண்டும். அதில் இரண்டு விடயங்களை இங்கே குறிப்பிடுகிறார். ஒன்று, பெண்கள் அவர்களுடைய மாதவிடாய் காலங்கள் அல்லது பிள்ளை பேறு, இந்த காலங்களில் அவர்கள் நோன்பு நோக்க முடியாது. அப்ப இது அவர்களுக்கு நோன்பு நோப்பதற்கான தடை. அதில் இரண்டாவது, புத்தி சுயாதீனமுற்றவராக இருந்தால் அவரும் நோன்பு நோக்க முடியாது. புத்தி சுயாதீனமற்றவராக அல்லது மயக்க நிலையில், தொடரான மயக்க நிலையில் இருந்தாலும் அவர் நோன்பு நோக்க முடியாது. எனவே இந்த தடையாக இருக்க நோன்பு நோப்பதற்கு இந்த நிலையில் இருந்தால் இதனை செய்ய முடியாது என்று தடை விதித்திருக்கக்கூடிய காரணிகள் காணப்படும் இடத்தில் நோன்பு நோக்க முடியாது. எனவே அவைகளை விட்டு நீங்கி இருக்கக்கூடிய ஒவ்வொருவர்களும் கட்டாயம் நோன்பு நோக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, எனவே நோன்பு என்பது பிரதான இஸ்லாமிய ஷரியத்தினுடைய அடிப்படைகளில் ஒன்று. அதிகமானவர்கள் அல்லது வாலிபர்கள் இந்த நோன்பு நோக்குகின்ற விடயத்திலே கவனீனமாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். பொடுபோக்காக கவனீனமாக இருக்கின்ற நிலையை நாங்கள் உணர்கிறோம். சிலர்கள் தங்களுடைய வேலை பளு அல்லது கடினமான வேலை செய்கிறோம் என்ற பெயரில் நோன்பை நோக்காத ஒரு சூழ்நிலையை சமூகத்திலே நாங்கள் அவதானிக்கிறோம். மிகப்பெரிய ஒரு குற்றமாக இந்த நோன்பு நோக்கக்கூடிய நிலையில் நோன்பை விடுவது மிகப்பெரிய குற்றமாக இஸ்லாம் பார்த்திருக்கிறது. எப்படி தொழுகையை விடுவதை மிகப்பெரிய ஒரு குற்றமாக நாங்கள் பார்க்கிறோமோ அதே போன்று நோன்பு நோக்க முடியுமான நிலையில் நோன்பை விடுவது மிகப்பெரிய ஒரு குற்றமாகும். எனவே அதிலே கவனம் செலுத்தும். எனவே இதிலே நோன்பை விடுவதற்கான சந்தர்ப்பமாக மூன்று சந்தர்ப்பங்களை நாங்கள் பார்க்கிறோம். நோன்பை நோக்காமல் விடலாம், அதற்கான சந்தர்ப்பமாக உங்களுக்கு மூன்று சந்தர்ப்பங்கள். அதிலே ஒன்று மேலே சொல்லிவிட்டோம். அதாவது அவர்கள் பெண்களுக்கான விசேடமான அந்த காலங்களிலே அவர்கள் நோன்பு நோக்க முடியாது. அதே போன்று சந்தர்ப்பமாக நாங்கள் பார்த்தால் ஒன்று, கடுமையான சுகவீனமுற்று வைத்திய ஆலோசனையின் பிரகாரம் இவர் நோன்பு நோற்றால் இவருடைய நோய் அதிகமாகும் அல்லது இவருடைய உயிருக்கு ஆபத்து எந்த நிலை வந்தால் அவர் நோன்பை விடலாம், அதற்கான அனுமதி அவருக்கு இருக்கிறது. உரிய வைத்திய ஆலோசனையோடு இவர் நோன்பு நோற்றால் இவருடைய நோன்பு, இவருடைய நோய் அதிகரிக்கும் அல்லது இவருக்கு உயிருக்கு ஆபத்து எச்சரிக்கை என்ற நிலை இருந்தால் நோன்பை அவர்கள் என்ன செய்யலாம், விடலாம். இவர்களுக்கான பரிகாரங்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் நாங்கள் பார்க்கலாம். இரண்டாவது நோன்பை விடுவதற்கான அனுமதி, அதாவது தொழுகையை சேர்த்து சுருக்கி தொழ முடியுமான தூரத்துக்கு பிரயாணம் செய்யக்கூடிய ஒருவர், சுமார் 87 88 என்ற அந்த கிலோமீட்டர் அளவுக்கு ஒரு நீண்ட பிரயாணம் செய்யக்கூடிய ஒருவர், அது ஒரு ஆகுமான பிரயாணமாக இருந்தால் அந்த சந்தர்ப்பத்திலே அவர்கள் நோன்பை விடலாம். இதிலே கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், அவர் தன்னுடைய பிரயாணத்தை நோன்பு நோற்பதற்கு முன்னர் ஆரம்பிக்க வேண்டும். அப்படி என்றால் தஹஜ்ஜத்துடைய 4, 3, 4 மணிக்கு பிரயாணத்தை ஆரம்பிக்க வேண்டும். ஒருவர் காலையிலே 7 மணிக்கு பிரயாணத்தை ஆரம்பிப்பதற்காக சஹரும் செய்யாமல் நோன்பும் நோக்காமல் இருந்தால் அவருக்கு மிகப்பெரிய குற்றமாகும். எனவே பிரயாணத்தில் நோன்பை விடுவதென்பது அந்த பிரயாணத்தை நோன்பு நோற்பதற்கு முன்னர் ஆரம்பித்து அந்த நோன்பு நோக்குகின்ற நேரத்திலும் அவருடைய பிரயாணம் இருந்தால் அவர் என்ன செய்யலாம், நோன்பை விடுவதற்கான அனுமதி வழங்கப்படுகிறது. நாங்கள் இரவு நேரங்களில் காத்தான்குடியிலிருந்து கொழும்புக்கு பிரயாணம் போகிறோம் என்றால் நாங்கள் பிரயாணத்தில் அந்த பிரயாணம் நோன்பு நோக்குகின்ற காலம் அல்ல, அது நோன்பு இல்லாத நேரம், இரவு நேரம், நாங்கள் தஹஜ்ஜத் நேரத்துக்கு போய் சேர்ந்து விடுவோம். எனவே இந்த நோன்பை விடுவது, பிரயாணத்தில் விடுவது என்பது அவர்கள் பிரயாணத்தை நோன்பை நோன்பதற்கு முன்னர் ஆரம்பித்திருக்க வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையும் இருக்கிறது என்பதை நாங்கள் கட்டாயம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒருவர் நோன்பு நோட்ட நிலையில் பிரயாணத்தை ஆரம்பித்தால் அந்த நேரத்தில் அவர் நோன்பை விடுவதற்கு அனுமதி கிடையாது. நோன்பு நோட்டிருக்கிறார், பகல் நேரத்திலே பிரயாணத்தை காலையிலே நோன்பு நோக்கும், பகல் நேரத்திலே பிரயாணத்தை ஆரம்பித்து இப்போது நான் பிரயாணத்திலே இருக்கிறேன், நோன்பை விடுவோம் என்ற நிலைக்கு செல்ல முடியாது. அவர் பிரயாணத்தை ஆரம்பிப்பதற்கு முன்னர் அவருடைய அந்த நோன்பு நோற்பதற்கு முன்னர் பிரயாணத்தை ஆரம்பித்திருந்து நோன்புடைய நேரத்தில் பிரயாணமாக இருந்தால் அவர் நோன்பை விடலாம். இதிலே நாங்கள் கவனத்தில் கொள்வோம். சூரத்துல் பக்கராவினுடைய 185வது வசனம் எங்களுக்கு அதற்கான ஆதாரமாக இருக்கிறது. உமக்கான மரீதன் அவ் அலா சஃபரி, நோயாளியாகவோ அல்லது பிரயாணத்தில் இருந்தால் நோன்பை விடலாம். மூன்றாவது சாரார் அறவே நோன்பு நோற்பதற்கு இயலாதவர்கள். மேலே சொன்னது நோயாளிகள், ஒரு தற்காலிக நோய், அதற்காக நோன்பு நோக்க முடியாதது என்பது ஒன்று. மூன்றாவது சொல்லக்கூடியது அவருடைய வயது முதிர்ந்த நிலை காரணமாக அல்லது சில தீராத நோய்கள், தீராத நோய்கள், இதற்கு வைத்தியம் இல்லை அல்லது மருந்து இல்லை அல்லது இது முடிவுற மாட்டாது, நோன்பு நோக்கவே முடியாது என்ற நிலையிலுள்ள நோய்கள் இருந்தால் அந்த நேரத்தில் நோன்பை விடலாம். வஅலல்லதீன யுதீகுனஹு ஃபித்யத்துன் தஆமு மிஸ்கீன் என்ற சூரத்துல் பக்கராவிலுள்ள 184வது வசனம் எங்களுக்கு சொல்கிறது. அந்த நோன்பு நோக்க முடியாத நிலையை பற்றி எங்களுக்கு விவரிக்கிறது. எனவே இந்த மூன்று சாரார், ஒருவர் நோயாளி, நீண்ட பிரயாணம், அடுத்தது நோன்பு நோற்பதற்கு அறவே முடியாத வயது முதிர்ந்த அல்லது நிரந்தர நோயாளி, இவர்கள் நோன்பை விடலாம். இதற்கான அனுமதி இருக்கிறது. இவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை அடுத்த பாடத்தில் நாங்கள் பார்க்கலாம். இறுதியாக ஒரு நோன்பு செல்லுபடியாக வேண்டுமாக இருந்தால் மூன்று விஷயம் நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒன்று, நான் ஏற்கனவே சொன்னது போன்று முஸ்லீமாக இருக்க வேண்டும். இரண்டாவது, புத்தி சுயாதீனம் உள்ளவராக இருக்க வேண்டும். மூன்றாவது, நோன்பை தடை செய்யக்கூடிய காரணங்களை விட்டும் அவர் நீங்கி இருக்க வேண்டும். எனவே கண்ணியமானவர்களே, இந்த விடயங்களை கவனத்தில் கொண்டு எங்களுடைய நோன்புகளை நோக்க வேண்டும். இதிலே மிக விசேஷமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், நோன்பு நோக்க முடியாத நிலையில் இருந்து, அதாவது ஒருவருக்கு புத்தி சுயாதீனமுற்ற நிலை அல்லது மயக்கம் அல்லது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய நோன்பு நோக்க முடியாத நிலை, இப்படி இருந்து இவர்கள் நோன்பு நோக்கின்ற நேரத்தில், அதாவது உதாரணமாக காலையிலே 4:30 இருந்து மாலை 6 மணி வரைக்கும் இந்த பகுதி நோன்பு நோக்க வேண்டிய காலம். ஒரு நோயாளி அல்லது ஒரு புத்தி சுயாதீனமுற்றவர் அல்லது ஒரு மயக்கத்தில் இருக்கக்கூடியவர் அல்லது மாதவிடாய் ஏற்பட்டிருக்கக்கூடிய பெண்கள் பகல் நேரத்திலே, பொதுவாக ஒரு நோன்பு நோக்கக்கூடிய ஒரு நேரத்திலே, உதாரணமாக பகல் 3 மணிக்கு அவர்கள் சுத்தமாகி விட்டார் அல்லது மயக்கத்தில் இருக்கக்கூடியவர் மயக்கத்திலே இருந்து தெளிந்து விட்டால் மீதமாக இருக்கக்கூடிய நேரங்களை அவர் நோன்பாளிகளை போன்று இருந்து கொள்ள வேண்டும் என்ற விடயத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை மையமாக வைத்து எங்களுக்கு சொல்லியிருக்கக்கூடியதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே கண்ணியமானவர்களே, நோன்பு என்பது மிகப்பெரிய ஒரு இபாதத், மிகப்பெரிய ஒரு வணக்கம். வாழ்நாளிலே எங்களுக்கு வரக்கூடிய வருடத்திலே ஒரு தடவை வரக்கூடிய சந்தர்ப்பம். எனவே இவைகளை நாங்கள் சரியாக படித்து அறிந்து நாங்கள் செய்ய வேண்டும். அதே நேரம் நோன்பு நோக்காமல் பொடுபோக்காக கவனீனமாக சாட்டுப்போக்குகளை சொல்லி உரிய காரணங்கள் இல்லாமல் நோன்புகளை விடுவது என்பதும் மிகப்பெரிய ஒரு குற்றமாக பார்க்கப்படுகிறது. இந்த நாட்டிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செய்த மிகப்பெரிய ஒரு அருள், அரபு நாடுகளிலும் இல்லாத மிகப்பெரிய ஒரு அருள் தான் ரமலானுடைய காலத்திலே பாடசாலைகள் விடுமுறை வழங்கப்படுவது. இந்த தரம் 1 தொடக்கம் தரம் உயர்தரம் படிக்கின்ற மாணவர்கள் வரைக்கும் நல்ல இளமையான நோன்புகளை நோக்கக்கூடிய இந்த காலத்திலே எமது நாட்டிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய அருள் பாடசாலை விடுமுறை வழங்கியிருக்கிறார். இந்த வருடமும் குறிப்பாக கல்வி அமைச்சினால் வெளியிடப்பட்டிருக்கின்ற அறிக்கையிலே இந்த இபாதத்துகளுக்கு கவனம் செலுத்த வேண்டும், மாணவர்கள் ஆன்மீகத்தோடு தொடர்புள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்ற அம்சத்தை குறிப்பிட்டு, குறிப்பாக இந்த பாடசாலைகளில் பிரேத்திய வகுப்புகள் என்கின்ற பெயரில் நீங்கள் எந்த விதமான பாடங்களும் நடத்தக்கூடாது என்கின்ற ஒரு அறிவித்தலையும் கல்வி அமைச்சு இந்த நாட்டில் இந்த வருடம் அறிவித்திருக்கிறது நாங்கள் பார்க்கிறோம். எனவே கடந்த காலங்களில் நாங்கள் இந்த பிரதேசத்தை மையப்படுத்தி சில ஆய்வுகளை மேற்கொண்ட வகையில் அதிகமான மாணவ மாணவிகள், பெண்கள், பெண் மாணவிகள் நோன்பு நோக்காத நிலையை நாங்கள் பார்த்தோம். காரணம் கேட்டபோது அவர்கள் காலையிலும் பிரேத்திய வகுப்புகள், மாலையிலும் பிரேத்திய வகுப்புகள், குர்ஆன் ஓதுகின்ற நிலையிலும் சந்தர்ப்பம் இல்லை, கடுமையான டயர்ட், கடுமையான அசௌகரியம், இளைப்பு என்று பல காரணங்களை சொல்லி நோன்பு நோக்காத நிலை, இபாதத்தில் வணக்கம் பகலெல்லாம் திரிந்து அலைந்து தெரிந்துவிட்டு இரா வணக்கங்கள் ஈடுபடுவதற்கான சந்தர்ப்பம் இல்லை, அதுக்கான உடல் அதற்கான ஏற்பாட்டை கொடுக்குது என்று மனவேதனையான செய்திகள் எல்லாம் எமது பிரதேசத்திலே நாங்கள் அவதானித்திருக்கிறோம். எனவே தயவு செய்து பெற்றோர்கள் இதிலே கவனம் செலுத்த வேண்டும். அமானிதங்கள் எங்களுடைய பிள்ளைகள். எனவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பிள்ளைகளுக்கு நோன்பு நோக்குகின்ற அதே நேரம் இந்த குர்ஆனுடைய விடயங்களிலும் கூடிய கவனம் செலுத்துகின்ற விடயங்களிலும் கவனம் செலுத்த வேண்டும். அதே நேரம் பிரேத்திய வகுப்புகள், பாடசாலைகள் இவைகளை நடத்தக்கூடியவர்கள் இந்த மாணவர்களுடைய ஆன்மீக விடயங்களிலே அக்கறை செலுத்தி இப்போது இருக்கின்ற மிக மோசமான அனாச்சாரங்களும் மிக மோசமான விழுமியங்கள் அற்ற நிலைகளை இல்லாமலாக்கி இந்த காலத்தை ஒரு நல்ல ஒரு காலமாக இந்த பிள்ளைகளை பள்ளியோடு தக்வாவோடு நோன்போடு தொழுகையோடு தொடர்புட்டவர்களாக நாங்கள் மாற்ற வேண்டும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவர்களை பொருந்திக் கொண்ட நல்லவர்கள் கூட்டத்தில் ஆக்குவானாக. வருகின்ற இந்த ரமலானை உரிய முறையில் கழித்து அந்த அதற்குரிய கூலிகளை முழுமையாக பெறக்கூடிய தௌஃபீக்கை நசீபை எங்கள் அனைவருக்கும் தருவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.